அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க அதிசார குரு பெயர்ச்சி பலன்கள். இதனால் அதிக பலனை போகும் ராசிகள் என்ன என்ன? அதிசார குரு பெயர்ச்சி பலனானது 13/3/19 முதல் 19/5/19 வரை ஆக 2.25 மாதங்கள் வரை குருவானவர் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு அதிசார முறையில் பெயர்ச்சி அடைகிறார். இந்த அதிசார குருவானது எந்தெந்த ராசிகளுக்கு அதிக நன்மைகளை தரப்போகிறது அப்படிங்கிற ஒரு சிறிய பதிவு தான் இந்த பதிவின் நோக்கம். அதிசார குரு என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் எந்த பாவகத்தில் இருக்கிறாரோ அந்த பாவகத்தில் பொறுத்து சில குறிப்பிட்ட ராசிகளுக்கு அதிகமான நன்மைகளை தர இருக்கிறார். அது என்னென்ன ராசிகள், அந்த அதிசார குரு பெயர்ச்சியால் பலன் பெறும் ராசிகள் என்ன என்ன, அதை பற்றி தான் நம்ம இந்த பார்க்க போகிறோம். முதலில் அதிக பலன் பெறும் ராசி மேசம். காலபுருஷனுக்கு 1ஆம் இடமான மேச ராசிக்கு 8ஆம் இடத்தில் இதுவரை இருந்து கொண்டு வந்திருந்த குருவானவர் மேசராசிக்கு மன வருத்தம், கஷ்டங்கள், சங்கடங்கள், வலி, வேதனைகள், அம்பு அவமானங்கள் இதெல்லாம் கடந்த காலத்தில் கொடுத்துட்டு இருந்திருப்பார். இனி அவர் 9ஆம் இடமான மேசராசிக்கு 9ஆம் இடமான தனுசில் நகர்வதால் அவர்களுடைய பூர்வ, அதாவது பாக்கியஸ்தானங்கள் பலப்பட்டு ஏற்கனவே அங்கே வந்து கர்மகாரகன் சனி, ஞானக்காரகன் கேது இருவரும் தனுசில் இருக்கிறார்கள். அத்துடன் மூன்றாவது கிரகமாக குருவும் அதிசார முறையில் தற்போது இருப்பதால் மேசராசி அன்பர்கள் தங்களுடைய நீண்ட கால பிரயாணங்களை இந்த காலகட்டத்தில் பூர்த்தி செய்து கொள்வார்கள். யாராவது ஆய்வு மனப்பான்மையில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் வெற்றி பெறுவார்கள். யாராவது ஃபாரின் போகலாம் அப்படிங்கிற நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணாங்கன்னா அதீத பலன் ஏற்பட்டு அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அப்போது இந்த குரு பெயர்ச்சி பலனானது மேசராசிக்கு அதிக அற்புத நற்பலன்கள் கொடுக்க இருக்கிறது. ஏன்னா 3 கிரகங்கள் இருக்கிற போது அவங்களுக்கு ஆன்மீக நீண்ட வழி ஆன்மீக பிரயாணங்கள், பாக்கியஸ்தானங்கள் பலப்பட்டு அவருடைய இந்த 2 மாத காலத்தில் அதிமுக்கிய நற்பலன்களை நடக்க இருக்கிறது. அது அவர்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து எந்த அளவில் நற்பலன்கள் கூடும் அல்லது குறையும் என்பது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து தான் நாம் முயற்சி செய்து கொள்ள பார்க்க வேண்டும். ஆக ஆரம்பத்தில் நாம் மேசராசிக்கு பார்த்தோமானால் மேசராசிக்கு 8ஆம் இடத்தில் இருந்து வந்து கொண்டிருந்த குருவானவர் 9ஆம் இடமான சுப இடத்துக்கு நகர்வதால், அதுவும் ஆன்மீக கிரகமான கேதுவும் கர்மகாரகரான சனியும் இருப்பதால் அந்த இடத்தில் மூன்றாவதாக குரு செல்வது மேசராசிக்கு வாழ்வில் இதுவரை ஒரு பொன்னான நாளாக இந்த அதிசாரம் காத்திருக்கிறது. இந்த காலகட்டத்தில் அவர்கள் தங்களுக்கு நீண்ட காலமாக நிறைவேற்ற முடியாத பல நல்ல செயல்கள் இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றிக் கொள்வார்கள். நீண்ட தூர பிரயாணங்கள், அப்பா வழி ஆதரவு, அப்பா வழி சொந்த பந்த உறவுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் பலப்படும். அடுத்து மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இதுவரை 6ஆம் இடத்தில் இருந்து கொண்டு தொந்தரவு கொண்டிருந்த குரு பெயரானவர் இப்பொழுது 7ஆம் இடமான தனுசுக்கு செல்வதால் மிதுன ராசிக்கு இதுவரை பார்ட்னர்ஷிப் தொழில் மூலம் ஏதாவது பண்ணலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்க, இது வரைக்கும் கடன் வாங்கி சிக்கலில் சிக்கி கண்ணு மூளை பிரிக்கிட்டு இருந்தவங்க, நோய் வந்து அதன் மூலமாக அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க, வம்பு வழக்கினால் துயரப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க, எதிரியால் பாதிக்கப்பட்டிருக்க உள்ளவங்க எல்லாருமே இப்போது இந்த அதிசார குரு பெயர்ச்சி 2 மாத காலங்கள் அதிலிருந்து விடுபட போகிறார்கள். ஏழாம் இடமான, அதாவது ஏழாம் இடம்ங்கிற சமூகத்தில் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு அந்தஸ்து கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் தொழில் பண்ணாங்கன்னா இந்த காலகட்டத்தில் கூடி வரும். அப்போ வாடிக்கையாளர்களால் நன்மதிப்பு கிடைக்கும். கலத்தரத்தால் நல்ல ஆதாயம் கிடைக்கும். இதுவரை கலத்தரத்தோட மனசாக தான் இருந்துகிட்டு இருந்தாலும், அந்த வழி வகை உறவுகளோட வம்பு வழக்கு வைத்திருந்தாலும், இந்த அதிசார குருவானவர் அத்தனை பிரச்சனைகளும் தவிடு பொடியாக்கி மிதுன ராசிக்கு வாழ்விலும் சமூகத்திலும் உற்சாகமாக ஒரு கொண்டாட்டத்தை தர இருக்கிறார். இதனால் வரை பார்ட்னர்ஷிப் கிடைக்காம அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் பார்ட்னர்ஷிப் பண்ணால் அவங்களுக்கு கிடைக்கும். இதுவரை கல்யாணமாக பொண்ணு தேடி எதுவுமே கிடைக்காம இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணாங்கன்னா குருவின் அற்புதமான செயல்பாட்டினால் இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு திருமணம் நடைபெற வாய்ப்பு இருக்கிறது. மேலும் கர்மகாரன் சனி, ஞானகாரன் கேதுவும் இருக்கிறனால கலத்தரக்கார மூலமாக சில முயற்சிகள் பண்ணாங்கன்னா அவங்க மூலியமா பூர்வ ஜென்ம விஷயங்கள்லேருந்து வரக்கூடிய சில விசேஷங்கள் கிடைக்க இருக்கிறது, ஞானங்கள் கிடைக்க இருக்கிறது, அறிவுகள் கிடைக்க இருக்கிறது. கர்மத்தில், அதாவது தர்மத்திலும் செய்த கர்மம் கொலையும் என்பதை போல இந்த காலகட்டத்தில் 3 கிரகமும் ஒரே இடத்திலிருந்து கரெக்டாக 3 பேருமே வந்து மிதுனத்தை பார்ப்பதால் இவருடைய ஞானமும் இவருடைய கர்மமும் இவருடைய முயற்சியும் அனைத்தும் சிறந்த வழியில் மிதுன ராசிக்கு பயன்பட்டு அவர்களை வாழ்வில் ஒரு உன்னத நிலைக்கு மாற்ற இருக்கிறது. இதுவரை எதெல்லாம் உங்களுக்கு தடைபட்டு கொண்டிருக்கிறதோ அந்த விஷயங்கள் எல்லாம் தவிடுபொடியாக்கி இந்த 2.25 மாதங்களில் உங்களுக்கு அதிசார குருவானவர் தன்னுடைய தீட்சண்ய பார்வையின் மூலம் உங்களுக்கு பல நல்ல மாற்றங்களை தர இருக்கிறார். ஆக மிதுனராசிக்காரர்கள் இதனால் வரை தொழிலும் சரி, திருமணத்திலும் சரி, சமூகத்திலும் சரி ஒரு அங்கீகாரத்துக்காக போராடவர்கள், இதுவரைக்கும் பொண்ணு பார்த்து எதுவுமே செட் ஆகணும்னு வருத்தப்படுறவங்க யாருமே கவலைப்படாதீங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பிளாட்டின இயராக, அதாவது மதிப்புமிக்க இயராக இந்த வருடம் மாறப்போகிறது. அதுவும் குறிப்பாக இந்த 2.25 மாதத்தில் குருவுடைய அதிசாரத்தின் மூலமாக உங்களுடைய சமூகத்திலும் உங்களுடைய களத்திரத்திலும் உங்களுடைய அந்த பொன்னான வாடிக்கையாளர்கள் பார்ட்னர்ஷிப் தொழில்கள் மூலியமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து விதமான நன்மையான செயல்களும் இந்த காலத்தில் நடந்து சமூகத்தில் ஒரு விஐபியாக உங்களை மாற்றுவதற்கான காலகட்டம் இந்த காலகட்டம். ஸோ மிதுன ராசிக்காரர்களுடைய தனிப்பட்ட பலன் என்ன என்பதை அவர்களுடைய ஜாதகம்தான் தீர்மானிக்கும். அதனால் வந்து கரெக்டான பலனுக்கு உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தையும் செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து நம்ம பார்க்க இருப்பது சிம்ம ராசி. இது நாள் வரை 4ஆம் இடத்திலிருந்து வந்து கொண்டிருந்த குருவானவர் 5ஆம் இடமான தனுசுக்கு செல்வதால் சிம்ம ராசிக்கு பூர்வ ஜென்மத்தில் மூலம் இருந்து வந்து கொண்டிருந்த குழப்பங்கள் நீங்கும். குலதெய்வம் இதுவரைக்கும் எது என்று தெரியாதவர்கள் சிம்மராசிக்காரர்களுக்கு குலதெய்வ வழிபாடு அதன் மூலியமாக ஒரு என்ன கடவுள்னு தெரியும். இது நாள் வரைக்கும் மனமகிழ்ச்சி செய்யாமல் கொஞ்சம் வருத்த வேதனையாக இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் மனமகிழ்ச்சி எய்துவாங்க. ஏதாவது ஆய்வு மூலமாக செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க, உதாரணத்துக்கு ஜோதிடராக இருக்கக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிக 2.25 மாதத்தில் அதி உன்னத சூட்சும பலன்களெல்லாம் அவர்கள் கண்ணுக்கு புலப்பட ஆரம்பிக்கும். இதன் மூலமாக அவர்கள் தங்களுடைய திறமையை வளர்த்து கொண்டு தாங்கள் பார்க்கின்ற ஜோதிடத்தில் மென்மேலும் உயருவார்கள். கர்மகாரகன் சனியும் ஞானக்காரகன் கேதுவும் அந்த இடத்தில் இருப்பதால் பூர்வ ஜென்ம கர்மாவின் தாக்கத்தின் காரணமாக அவர்களால் ஜோதிடத்துறையில் ஒரு தனிப்பட்ட ஒரு திறமையை வெளிப்படுத்தி சமூகத்தில் உயரிய அந்தஸ்து பெறுவதற்கு இந்த அதிசார குருவானது மிக முக்கிய பலனை தர இருக்கிறது. ஸோ இந்த சிம்மராசி நேயர்கள் அனைவரும் இது நாள் வரைக்கும் சிம்மராசி மக்களுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தவங்க வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க,
இது நாள் வரைக்கும் குழந்தை இல்லாமல் முயற்சி பண்ணி கொண்டிருந்த சிம்மராசி நேயர்கள் அனைவரும் சரியான வகையில் முயற்சி செய்வதன் வாயிலாக அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய நற்பேறு இது இருக்கிறது.
சிம்மராசிக்காரர்களுக்கு பூர்வ ஜென்மம் தகராறு ஏதாவது இருந்துக்கிட்டு இருந்தால், அதாவது வம்பு வழக்கு, ஏதாவது இடப்பிரச்சனை, சொத்து தகராறு இருந்துக்கிட்டு இருந்தால் இந்த காலகட்டத்தில் அது நிறைவேறுவதற்கு வாய்ப்புகள் ஒழிக்கிறது. ஐந்தாம் இடமான புத்திர பாக்கியத்தில் குரு சனி கேது இருப்பதனால கட்டாயம் அவர்களுக்கு புத்திர பாக்கியம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு அதி உன்னத நற்பலன்களை தர இருக்கிறது. அப்போ இது வரைக்கும் திருமணமாகியும் குழந்தை இல்லாமல் அவதிப்பட்டு கொண்டிருந்த சிம்மராசி நேயர்கள் இந்த 2.25 மாதத்துக்குள் எந்த முயற்சி பண்ணாலும் சரி, IVF பண்ணாலும் சரி, இல்லை உண்மையிலே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் தருவதற்கு இந்த காலகட்டம் ஏற்றதாக இருக்கிறதால் தாங்கள் எந்த வழியில் முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த வழியில் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கிறது. இந்த பொன்னான வாய்ப்புகளை அனைவரும் பயன்படுத்தி கொண்டு சிம்மராசி நேயர்கள் இதுவரை குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் முயற்சி செய்தால் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கும், பூர்வ ஜென்ம வழியில் வந்து கொண்டு இந்த பிரச்சனைகள் நீங்குவதற்கும், இதுவரை குலதெய்வமே என்னவென்று தெரியாமல் இருந்த சிம்மராசி நேயர்கள் அனைவருக்கும் இந்த காலகட்டம் குலதெய்வத்தையும் குலதெய்வ அருளையும் புத்திர பாக்கியத்தையும் மன மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் ஆய்வையும் நுண்ணிய அறிவையும் மகிழ்ச்சியையும் சிம்மராசிக்கு தந்து அவர்களை சமூகத்தில் ஒரு நல்ல மாற்றங்களை பெற இருக்கிறது. ஸோ சிம்மராசிக்கும் இந்த அதிசார குரு பயிற்சியானது அதி உன்னத நற்பலன்களை வழங்கி இருக்கிறார். ஸோ இந்த காலகட்டத்தில் அனைவரும் சரியாக பயன்படுத்தி கொண்டு எந்த முறையில் நீங்கள் முயற்சி செய்கிறீர்களோ அந்த முறையில் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு தர இந்த அதிசார குருவானவர் 2.25 மாதம் வரைக்கும் காத்து கொண்டு இருக்க போகிறார். நீங்கள் இந்த தக்க தருணத்தை பயன்படுத்தி கொண்டு உங்கள் வாழ்வில் என்ன தேடல் இருக்கிறதோ, ஐந்தாம் பாவம் சம்பந்தப்பட்ட எந்த தேடல் இருக்கிறதோ அந்த தேடல்கள் குருவானதும் சனியாகட்டும் கேதுவாகட்டும் அனைவரும் ஞானத்தின் மூலமாக உங்களுக்கு தந்து உங்கள் வாழ்வில் வெளிச்சம் தர காத்திருக்கிறார்கள். அனைவரும் இந்த தருணத்தை தக்க முறையில் பயன்படுத்தி வாழ்வில் வெற்றியடையட்டும். அடுத்து அதிசார குரு பயிற்சியினால் அதிக பலன் பெறக்கூடிய ராசி விருச்சிகம். இதுவரைக்கும் 1ஆம் இடத்திலிருந்து வந்து கொண்டிருந்த ஜென்ம குருவாக இருந்து கொண்டிருந்தவர் இப்பொழுது கடந்த 2.25 மாதத்துக்கு தனஸ்தானத்தில் காத்திருப்பதால், அதுவும் தனுசின் சொந்த வீட்டில் அவர் குருவானவர் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு அதி உன்னத நற்பலன்கள் வர இருக்கிறது. இரண்டாம் தனஸ்தானத்தில் குரு இருப்பதால் இதுவரை அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த பெரிய தொகையானது இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. அந்த பணம் எந்த வகையில் வரும், எப்படி வரும் எல்லாம் அப்படிங்கிறது குரு தன்னுடைய சொந்த வீடான தனுசில் இருப்பதால், கூட சனிக்கேது இருப்பதால் தொழில் ரீதியாக உங்களுக்கு பணம் வரும். குடும்பம் அமைவதில் சிக்கல் இருந்து கொண்டிருந்தவர்களுக்கு குடும்பத்தில் புதிய வரவு, அது குழந்தையாகட்டும் அல்லது திருமணமாகட்டும், அவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வருவதற்கு தருணம் நல்ல முறையில் காத்திருக்கிறது. ஸோ இந்த வாய்ப்பை அனைவரும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அப்போ விருச்சிக ராசிக்கு குடும்பம், தனம், வாக்கு இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் அதி உன்னத நற்பலன்களை தர இருக்கிறது. குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த மனக்குழப்பங்கள், கஷ்டங்கள், சங்கடங்கள் நீங்கி உங்களை வாழ்வில் ஒளியேற்றும். பொருளாதார ரீதியாக கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவங்க இந்த காலகட்டத்தில் பயன்படுத்தினாங்கன்னா மிகப்பெரிய அளவில் தனக்காரனான குரு தன் சொந்த வீட்டிலே இருப்பதால், கூட சனிக்கேது இருப்பதால், இது வந்து கர்ம பயனின் தொடர்ச்சியாக உங்களுக்கு உங்களுடைய முயற்சியினால் நீங்கள் விரும்பியாலும் விரும்பாவிட்டாலும் இந்த அதீத நற்பலன்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணம் காசு பொருளாக கிடைக்க இருக்கிறது. குடும்பத்தில் அன்பு மகிழ்ச்சி தாண்டவமாட இருக்கிறது. இதுவரை தங்கள் வாக்குஸ்தானங்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருந்தவர்கள் தன்னுடைய செயல்பாட்டின் மூலமாக வாக்குஸ்தானத்தை காப்பாற்றி தன்னுடைய நியாயத்தை நிரூபிப்பதற்கு வாய்ப்பாக இருக்கிறது. இதுவரை அருள்வாக்கு சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் இந்த காலகட்டத்தில், அதாவது விருச்சிக ராசிக்காரர்கள் குரு ரெண்டில் இருப்பதால் அவர்கள் யாருக்கு என்ன சொன்னாலும் பலிக்கும். ஏன்னா ரெண்டில் கேது இருக்காரு, சனியும் இருக்காரு, குருவும் இருக்கனால விருச்சிக ராசிக்கு கடந்த 2.25 மாதத்திற்கு யாருக்காவது ஏதாவது நல்வாக்கு சொன்னால் கட்டாயம் அது பலிக்கும். ஏன்னா வாக்குஸ்தானத்தில் குரு இருப்பதும் கேது இருப்பதும் அவர்களுக்கு வாக்கு பலிதம் இருக்கிறது என்பதை உணர்த்துவதாகத்தான் இருக்கிறது. கூட சனியும் இருப்பதால் கர்மத்தின் பயனாக ஒரு கொடுப்பினையாக அவர்களுக்கு கடந்த 2.25 மாதத்தில் வாக்கு சித்தம் ஏற்பட்டு நல்ல முறையில் பயன்பெறுவதற்கு இந்த குரு பெயர்ச்சியானது விருச்சிக ராசிகளுக்கு மிக அதி அற்புத நற்பலன்களை வர இருக்கிறது. குடும்பம், தனம், வாக்கு, கல்வி இதில் பிரச்சனை இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் இனி பொற்காலமாக அமையும். கடந்த 2.25 மாதத்துக்கு பணத்தட்டுப்பாடு இல்லாமல் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு எந்த வழியில் நீங்கள் ஜெயிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களோ அந்த வழியில் முயற்சி செய்தால் குரு என்ற முயற்சியும் சனி என்ற கொடுப்பினையும் கேது என்ற ஞானக்காரனும் உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் பக்கபலமாக இருந்து உங்கள் செயல்களை வெற்றி மேல் வெற்றி பெற வெற்றி கொடுத்து காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரிய வாய்ப்பை தக்க முறையில் பயன்படுத்தி கொள்ளவும். அடுத்து அதிசார குரு பெயர்ச்சியினால் அதிக நற்பலன் அடையும் ராசியாக துலாம் ராசி வர இருக்கிறது. இது என்ன சார், ரெண்டாம் இடத்துல இருக்கிற குருவை காட்டிலும் மூணாம் இடத்துல இருக்கிற குரு நல்லா செய்ய போகிறாரா அப்படின்னு கேட்டால், மூன்றாம் இடமா, அதாவது துலாத்துக்கு குரு மறைவு ஸ்தானத்தில் செல்கிறார். அதாவது துலாத்துக்கு குரு மறைவு ஸ்தானத்தில் இருப்பது நல்லது என்று சொல்லப்பட்டாலும் மூன்றாம் இடத்தில் சனி கேது அத்துடன் குரு இருப்பதால் துலாம் ராசிக்கு இதுவரை முயற்சியின் மூலமாக வந்து கொண்ட தடைகள் இனி அகலும். இதனால் வரைக்கும் பொற்காலமாக பணங்காசு வந்து கொண்டிருந்தது. இனி உங்கள் முயற்சிகளில் இருக்கிற தடைகளை தகர்த்தெறியுமாறு குரு என்பவர் சனிக்கேதுக்கு கட்டளையிட காத்திருக்கிறார். இதனால் வரை தாங்கள் என்னென்ன முயற்சி எடுத்தாலும் அந்த செயல்கள் வெற்றி பெறாமல் காத்து கொண்டிருந்தவர்கள் இந்த அதிசார குரு பயிற்சியினால் ஒரு அதி உன்னத நற்பலனை அடைய இருக்கிறார்கள். பணங்காசு, பொருள், ஏதாவது வேலைக்கு முயற்சி பண்ணுறது, ஏதாவது வெளியூருக்கு போகிற முயற்சி பண்ணுறது, வேறு ஏதாவது ஒரு நாமினேஷன் தாக்கல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறது, ஏதாவது ஒரு சங்கத்தில் சேர்றதுக்கு முயற்சி பண்ணுறது, உங்கள் ஏதாவது பத்திரிக்கை எழுதுறதுக்கு முயற்சி பண்ணுறது, சிறு பிரயாணங்கள் போகிறதுக்கு முயற்சி பண்ணுறது, கம்யூனிகேஷன் பத்திரத்துறையில் இருந்து வந்த குழப்பங்கள் நீருவதற்கு புதன் அங்கே சென்று புதனுடைய காரத்துவமான பத்திரிகைக்கு வந்து குருவானவர் மூன்றாம் தள போகிற இருக்கிறனால துலாம் ராசிக்காரர்களுக்கு கம்யூனிகேஷன் பத்திரம் பதிவுத்துறையிலாகட்டும், தகவல் தொழில்நுட்ப பிரிவிலாகட்டும் இதுவரை நிலவி வந்து கொண்டிருந்த அந்த கருத்து வேறுபாடானது மறைந்து முற்றிலும் ஒரு நல்ல சூழலில் அவர்களுக்கு ஆரோக்கியமான சிந்தனையுடன் அவர்கள் அனைத்து முயற்சிகளையும் வெற்றியடைய ஒரு மிகச்சிறந்த வாய்ப்பை தர காத்து கொண்டு இருக்கிறார்கள் குருவும் சனியும் கேதுவும். ஆக மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவும் சனியும் கேதுவும், மூன்றில் கேது இருக்கிறது நல்லது. மூன்றில் வந்து கூட குரு சனி இருக்கிறனால கொடுப்பனையின் மூலமாகவும் இவருடைய முயற்சியின் மூலமாகவும் இவர்களுக்கு இருந்த தடைகள் எல்லாம் தகர்த்தெறிந்து விட்டு தன்னை வாழ்நாளில் ஒரு ஆதிக்க புருஷனாக, ஆதர்ச புருஷனாக வெற்றி மேல் வெற்றி பெற்று பணம் காசு இதெல்லாம் தான் ஒரு தன்னிறைவற்ற ஆளாக மாற்ற இந்த அதிசார குரு பயிற்சி துலாம் ராசிக்கு பயன் தர இருக்கிறது. இதை பயன்படுத்தி கொண்டு இந்த 5 ராசிக்காரர்களும் நல்ல முறையில் தங்களுடைய வாழ்வில் உயர்வடைய காத்திருக்கிறார்கள். நன்றி நேயர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால். நன்றி, வணக்கம். இதுவரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கிக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, சொந்தக்காரங்களுக்கு, உங்களுடைய பக்கத்து அண்டை விட்ட உறவுகளுக்கு அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். இது பதிவு சம்மந்தமாக உங்களுக்கு எந்த சந்தேகம் வந்தாலும் எப்போ வேணாலும் நீங்கள் எனக்கு கால் பண்ணலாம். என்னுடைய ஃபோன் நம்பர் டிஸ்பிளேயில் இருக்குது. அதில் உள்ள ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய இந்த அதிசார குரு பயிற்சி என்ன பண்ணும், அதில் என்ன தடைகள் இருக்குது அப்படிங்கிறது கேட்க டவுட்டாக இருந்தால் நீங்கள் எப்போ வேணால் கூப்பிடலாம். நான் உங்களுக்கு பதில் தர காத்திருக்கிறேன். நன்றி நேயர்களே. மீண்டும் வேறொரு பதிவு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால்.